Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல 3 மணிக்கு வர வேண்டிய promo 5:30க்கு விடுறானுங்க. சரி, ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த கர்மமும் கிடையாது. இந்த இடத்துல பவித்ரா கிட்ட அருண் வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னடா நடத்திக்கிட்டு இருக்கீங்க எப்பா? இந்த விஜய் சேதுபதி எல்லாம் இதுக்கெல்லாம் செட் ஆகவே மாட்டாருப்பா. அதாவது கமல் சாரை பொறுத்தளவுல எபிசோட்ல எந்த கேள்வியும் கேட்காம இருந்தாலும் promo ல என்னமோ இன்னைக்கான எபிசோட்ல இருக்குடா அப்படிங்கிற மாதிரி அனல் பறக்கிற மாதிரி இருக்கும். இவரை பொறுத்தளவுல ஏதோ தெரிஞ்சவங்க கிட்ட பேசுற மாதிரி நார்மலா பேசிட்டு போறாரு. இந்த promo ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா நீங்க ஒரு கேரக்டர் எடுத்து நடிச்சிருந்தீங்க, உங்களுக்கு உங்களோட கேரக்டர் இல்லாம வேற யாரோட கேரக்டர் கொடுத்திருந்தா இன்னும் சிறப்பா பண்ணிருப்பீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. உடனே பவித்ரா வந்து, நான் பிரின்சிபலா இருந்திருந்தேன் அப்படின்னா ரொம்பவே சூப்பரா பண்ணிருப்பேன், அதாவது என்ன பொறுத்தளவுல ரொம்பவே டாமினண்டாவும் இருந்திருப்பேன், அதே நேரத்துல அருண் கூட இன்னும் கொஞ்சம் காதல் கண்டென்ட் அதிகமா கொடுத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து, நான் வாய்ப்பு கொடுக்கேன், உங்களோட காதல் கண்டென்ட் இங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வேலையை செய்யறாரு. அதாவது Vijay Tv நம்ம பொதுவா ஒரு வேலை பண்றானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இந்த promo பார்க்கும்போது விஜய் சேதுபதி அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பவியை பொறுத்தளவுல என்ன பிரிஞ்சு போயிட்டல்ல, நமக்கு ஒரு குழந்தை இருக்கிறத மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அந்த சைடு அருணை பொறுத்தளவுல இந்த ஸ்கூலை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு உன்னையும் பாத்துக்கிறேன் எல்லாரையும் பாத்துக்கிறேன், எப்பவுமே உன்னை காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இல்ல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது Bigg Boss நிகழ்ச்சியா ஜோடி நம்பர் 1ஆடா? புரியலங்க. உண்மையை சொல்றேன், விஜய் சேதுபதி எல்லாம் இதுக்கு சரிப்பட்டு வரவே மாட்டாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள பல சண்டைகள் வந்திருக்கு, பல விதிமீறல்கள் நடந்திருக்கு. சாச்சனாவை பொறுத்தளவுல இந்த வாரம் பல விதிமுறைகளை மீறி இருக்காங்க. அதே மாதிரிதான் ஆனந்தியும் பல இடங்கள்ல விதிகளை மீறி இருக்காங்க. பிராங்க் அப்படிங்கிற பேர்ல ஸ்கூல் நிர்வாகத்தையே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கதிகலங்க வச்சிருந்தாங்க. இத பத்திலாம் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு கொஞ்சம் ஃபயரா promo இறக்குவானுங்கன்னு பார்த்தா ஒன்னும் கிடையாது. அப்ப இன்னைக்கான எபிசோடும் சோலி முடிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி இந்த promo வை பார்த்து வெறுப்பானவங்க மறக்காம லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரியே இந்த விஜேஎஸோட தரமான ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தட்டிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.